Hi friends, welcome to AJ Vibes. Mysore trip ready ஆயிடுச்சு. காலையில் 7 மணிக்கு எல்லாம் அவசர அவசரமாக எடுத்து வச்சுட்டு கரெக்டாக 6க்கு எந்திரிச்சோம், 7க்கு கிளம்பியாச்சு. பெட்ரோல்லாம் போட்டுட்டு சீக்கிரமாக கார் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. நைஸ் ரோடு தான் பிக் பண்ணியிருந்தோம். ஸோ நைஸ் ரோட்லேருந்து ஈஸியாக கொஞ்சம் சீக்கிரமாக போயிடலாம்னு சொல்லிட்டு நைஸ் ரோடு எடுத்திருந்தோம். நைஸ் ரோட்டில் கொஞ்ச நேரம் நல்லா பாட்டு போட்டுட்டு சூப்பராக போயிட்டுருந்தோம். அப்புறம் பார்த்தா ஃபுல் டிராஃபிக். ஏன்னா மைசூர் ரோட்லேருந்து, ஆக்சுவலி நைஸ் ரோட்லேருந்து மைசூர் ரோடு கனெக்ட் ஆகிறதுக்கு ஒரு ரூட் இருக்கும். அது ஃபுல்லாக கார் தான். நீங்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல் கார் அண்ட் ட்ரக் மட்டும்தான் இருக்கும். மேலே ரூஃப் டாப் ஓப்பன் பண்ணி மேலே எந்திரிச்சு பார்த்தா கண்ணு கெட்டின தூரத்துக்கு கார் தான். எப்படியோ இன்ச்சு பை இன்ச்சா இன்ச்சு பை இன்ச்சா நகர்ந்து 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 எப்படியோ மைசூர் ரோடு கனெக்ட் ஆகிடுச்சு. காலையில் சீக்கிரம் எந்திரிச்சதுனால எல்லாருக்குமே செம பசி. சரி எங்கேயாச்சும் நிப்பாட்டலாம், கொஞ்சம் தூரம் போய் நிப்பாட்டலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டே வந்தோம். எல்லார் கையிலையும் ஒரு மொபைல், எங்கேயாச்சும் நல்ல ஹோட்டல் இருக்கான்னு பார்த்துட்டே வந்தோம். பட் எங்கே பார்த்தாலும் எல்லா ரெஸ்டாரண்ட்லேயுமே கார் நிற்குது. சரி கொஞ்சம் தூரம் போய் டோல்லாம் க்ராஸ் பண்ணி எங்கேயாச்சும் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பார்த்துட்டே வந்தோம். ஒரு வழியாக சாப்பாட்டுக்கு நிறுத்தியாச்சுப்பா. சைடில் ரோட்டு கடை இருந்தது. சரி சொல்லிட்டு தட்டை இட்லியும் பூரியும் வாங்கிட்டு உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஒரு நல்ல இடத்த தொலைவி உட்காந்தாச்சு. அங்கே என் பையன் ஒரே அழுகை, பக்கத்தில் ரயில்வே ட்ராக், ட்ரெயின் இப்பயே வரணும் இப்பயே வரணும்னு. அவன் சொன்னதுக்கோ என்னமோ தெரில, திடீர்னு ட்ரெயின் வேறு போச்சு. ஒரே ஜாலி. அப்புறம் அவனுக்கு ஊட்டிட்டு அந்த ட்ரெயினை காமிச்சிட்டே ஊட்டிட்டோம். ஊட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மற்ற எல்லோரும் சாப்பிட்ற வரைக்கும், ஏன்னா பூரி வரத்துக்கும் லேட் ஆகிடுச்சு, ரொம்ப நேரம் அங்கே இருக்கிற மாதிரி ஆகிடுச்சு. நல்லா சாப்பிட்டுட்டு பக்கத்தில் டீ ஷாப்பில் போய் டீ குடிச்சிட்டு அங்கே இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வீடியோ எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். ஃபைனலாக மைசூர் வந்தாச்சு. சரி ஃபஸ்ட்டு எங்கே போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். ஸோ எல்லாமே பார்த்த மாதிரி இருக்குல்ல, ஸோ ஃபஸ்ட்டு சாமுண்டீஸ்வரி கோயில் போகலான்னு சொல்லிட்டு, ஏன்னா நாங்கள் போனதில்லை, அங்கே போகலான்னு சொல்லி போனோம். பார்த்தா செம்ம ட்விஸ்ட்டு, அதே தான் ஃபுல் க்ரௌடு. சரி வா உள்ளே போய் பார்க்கலாம், ஏதாவது வாய்ப்பு இருந்தால் சாமி கும்பிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு தான் போனோம். ஆனால் போக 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 தான் கூட்டம் ஜாஸ்தி. சரி இது வேலைக்காகாது, முன்னாடி போய் சாமியை மட்டும் கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலான்னு போனோம். சரி 100 ருபீஸ் டிக்கெட் இருந்தது, சரி போய் பார்த்துட்டு தான் வரலாமேன்னு சொல்லிட்டு தான் போனோம். ஆனால் அங்கே பார்த்தா 100 ருபீஸ் டிக்கெட் லைனுமே அதுதான், அங்கே அவ்வளோ பேர் நின்றுருக்காங்க, அது ஃபுல்லுமே 100 ருபீஸ் டிக்கெட் தான் போல். சரி போ அப்படின்னு சொல்லிட்டு சாமியை வெளியிலேருந்தே கும்பிட்டுட்டு வந்தாச்சு. ஏன்னா வர வழி ஃபுல்லாக கடை, shopping, let's go to shopping அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு.
கேர்ள்ஸ்க்கு பிடிச்ச செக்ஷன் ஃபுல்லாக கடைங்க. கடைங்களை பார்த்தாவே ஜாலியாகிடும்ல நம்மளுக்கெல்லாம். ஸோ ஹேண்ட்பேக்ஸ் எல்லாம் ஃபுல்லாக ஹேண்ட்பேக்ஸ் கடை. ப்ளஸ் இந்த கிச்சனுக்கு தேவையான ஐட்டம்ஸ், பூஜை ரூம் ஐட்டம்ஸ், அப்புறம் ஸ்லிப்பர்ஸு, அப்புறம் குழந்தைங்களுக்கு வேண்டிய டாய்ஸு எல்லாமே இருந்தது. அந்த பேக்ஸ் ஒன்றும் பார்க்க பார்க்க ஒரு தடவாச்சும் எடுத்து பார்த்துலாம் போல தான் இருக்குது. ஆனால் என் ஹஸ்பண்ட் என் பக்கத்துலேயே இருந்தார். எந்த கடைக்குள்ளேயாச்சும் போனேன் அவ்வளோதான், வீடியோ மட்டும் எடுக்கிறதா இருந்தால் எடு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய பேக்ஸ் வச்சுருக்கேன்.
அப்படியே ஒரு
ஸோ இங்கெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக அந்த பூஜை ரூமுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம். ஒழுங்காக வீடியோ கூட எடுக்கல பாருங்கள், என் கண்ணு ஃபுல்லாக அங்கேயே தான் இருந்தது, கைப்பாட்டுக்கு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தது. பட் இந்த பக்கம் ஃபுல்லாக அந்த பூரிக்கட்டை, அப்புறம் இந்த வீட்டுக்கு தேவையான அந்த அலங்கார பொருட்கள், இந்த வாசல்லலாம் தொங்க விடுவோம்ல யானை வச்சு, அது எல்லாம் ஃபுல்லாக இருந்தது. அப்புறம் காரில் வைக்கிற ஐட்டம்ஸ் எல்லாம் இருந்தது இந்த கடையில். இது வந்து நான் வாங்கினது, I love மைசூருன்னு சொல்லிட்டு எல்லோரும் வாங்கிட்டு வருவாங்களே ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்காக. ஸோ அது ஒன்று வாங்கினேன். அப்புறம் கீஸ் மாட்டுறதுக்காக ஒரு ஹாப்பி ஹோம்னு சொல்லிட்டு ஒரு கீ ஹேங்கர் வாங்கினேன். அவ்வளோதான் வாங்க விட்டார். அதுக்கே டைம் ஆகிடுச்சு. ஆக்சுவலி வெயில், ரொம்ப வெயில் அங்கே. அதனால எப்படா கிளம்புவோம் அப்படின்னு தான் ஆயிடுச்சு. ஏன்னா குழந்தைய வச்சுட்டு அங்கே அவ்வளோ நேரம் இருக்க முடியல. கிளம்பியாச்சு அங்கேருந்து, அதை மட்டும் வாங்கிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நேரம் பேசியாச்சுன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஓகேவா? Bye. Subscribe to AJ Vibe channel. See you.